குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஞானப்பிரகாசம். 20/11/2020 நம்ம இப்போ சத்தியமங்கலத்தில் திரு சின்னசாமி ஐயா அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். இது வந்து ஒரு வெங்காயத்துக்கு ஒரு சின்ன மாதிரி எடுத்திருந்தோம். அந்த மாதிரியை தான் பார்க்குறீங்க. நம்ம இங்கே வந்துட்டு போய் சற்று இடத்தார ஒரு 15-20 நாள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு எப்படி பயிர் வைக்கணுங்கிறதுக்கான ஒரு மாதிரி அமைப்பு இது. வெங்காயம்லாம் துளிர் வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். பக்கத்தில் வந்து உரக்குழி. இது வந்து ஒரு நிரந்தரமான வெங்காய சாகுபடிக்கான ஒரு மாதிரி அமைப்புன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆழமான வாய்க்கால், அடுத்தது வந்து ஒரு வாய்க்கால் இருக்குது. அதில் வந்து என்ன செய்யணும், ஒன்னோட்டு ஒரு ட்ரெஞ்சில் வந்து இதில் வந்து குப்பை தான் இருக்கும். இதில் வந்து வெங்காயம் நட்டிருக்க மாட்டோம், வெறும் குப்பை மட்டும் கிடக்கு. இந்த குப்பையோட இந்த பக்கத்து சரிவில் பாத்தியில் வெங்காயம் இருக்கும். அடுத்தது இந்த பக்கம் சரிவில் வெங்காயம், அதுக்கு அந்த பக்கம் குப்பை கிடக்கு. சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும், குப்பை கிடக்கு. இது ஃபுல்லாக குப்பை கிடக்கு. இந்த சரிவில் வெங்காயம் இருக்குது. சரியா? அடுத்து இதில் குப்பை இருக்குது. குப்பைக்கு அடுத்தது வெங்காயம். குப்பை உள்ள இடத்த நீங்கள் நனைக்கவே வேணாம், அதுக்கு தண்ணி பாய்ச்ச வேணாம். அடுத்தது பக்கத்தில் வெங்காயம். இந்த ஆழமான பாத்தியில் தான் தண்ணி. இப்போது இது வந்து பக்கத்தில் குப்பை. சரியா? அதே மாதிரி அந்த பக்கம். இதாங்க, இதுதான் நம்ம சொல்லிக் கொடுத்த முறை. இப்போ பக்கத்துலேயும் வெங்காயம் வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன சௌரியம், இதில் என்னென்ன சௌரியம் இல்லைங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் களை முளைச்சிதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சரிவில் இருக்கிற களையை நீங்கள் சுலபமாக எடுத்து அப்படியே பக்கத்துலேயே போட்டுடலாம். இந்த குப்பை காலங்காலத்துக்கு குப்பையாகவே இருக்கும். இதை நீங்கள் தொடவே வேணாம். இந்த வெங்காயத்தை எடுத்துக்கும் போது அப்படியே வெங்காயத்தை எடுத்து தோண்டி எடுத்துக்கிட்டு திருப்பி அப்படியே இந்த மண்ணை போட்டுடலாம். திருப்பி அடுத்த வருஷம் விதை வெங்காயம் இந்த ரெண்டு பக்கத்துலேயும் வெங்காயத்தை எடுத்துகிட்டு இந்த மண்ணை தள்ளி உள்ளே வச்சிடலாம். வெங்காயத்தை எடுத்த பிறகு இந்த மண் அப்படியே கிடக்கும். அப்படியே காஞ்சி காஞ்சி நனைஞ்சு நனைஞ்சு காஞ்சி காஞ்சிட்டு கிடக்கும். அப்படியே மண்ணாக கிடக்கும், அவ்வளோதான். குப்பையை நீங்கள் தொடவே மாட்டீங்க. அடுத்த வருஷம் வெங்காயம் வைக்கும்போது அந்த அந்த வெங்காயத்தை வச்சுட்டு அப்படியே இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் மண்ணை தள்ளி விட்டுட்டா போகிறோம். சரியா? புழுதி உழுது காயறது மாதிரி வெங்காயம் எடுக்கும்போதே அந்த மண் உள்ளே தள்ளப்பட்டு காய்ஞ்சிரும். ரெண்டாவது, இதுக்கு நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேணாம். ரொம்ப அதிகமான தண்ணி வந்தால் கூட இந்த பாத்தி நனைகிற அளவுக்கு, ஏன்னா இந்த நடுவில் நிறைய வெற்றிடம் இருக்குது, நிறைய மண்காண்டம் இருக்குது, அதில் தண்ணி பாய்ச்சவே இல்லை. அதனால் இந்த குப்பை நனைய நனைய மிக அதிகமான மழை வந்தால் கூட தாங்கிக்கும் இது. ரெண்டாவது, லேயர் ரெண்டு லேயராக இருக்குது, சுத்தமான மண்ணில் தான் இருக்குது. ஆனால் இதுக்கு கிடைக்கிற உரம் மாதிரி ஒரு உரம் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா பக்கத்தில் உரக்குழி இருக்குது, அதில் கொட்டியிருக்கிற உரம் எங்கேயுமே போக முடியாது. அது நனைஞ்சாலும் கொண்டாலும் அந்த